Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி தென்னந்தோப்புங்க பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு தானுங்க. மொத்த ஏரியா வந்து 4 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. இது பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் தானுங்க. ஏரியா வந்து பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் குண்டடம்ங்கிற ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் தாராபுரம் பைபாஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு மெயின் ரோடுக்குமே சென்ட்ரல் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. 2 போருங்க, ஒரு தொட்டி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. வீடு ஓட்டு வீடு இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசனம் இருக்குதுங்க. பக்கத்துலேயே சுற்றியுமே தோப்பு தானுங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுதுங்க. ஓட்டு வீட்டோடு இருக்குதுங்க. ஒரு அரை ஏக்கர் தான் எம்டி லேண்டு வருங்க. மீதி எல்லாமே தென்னந்தோப்பு தானுங்க. இதான் வீடுங்க. தொட்டிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 45 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அதிக ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. எம்டி லேண்டு 40, 45, 50 சொல்கிறாங்க. இது தென்னந்தோப்பே 45 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.